கடந்த சில நாட்களாக சோசியல் மீடியாவில் manimegalai priyanka விவகாரம் தான் பேசப்பட்டு வருகிறது. யூடியூப் சேனல்கள் கூட இதை பற்றிய விவாதத்தில் தான் தற்பொழுது களமிறங்கியுள்ளது. ஒரு சிலர் இதெல்லாம் நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா என கண்டும் காணாமல் சென்று விடுகின்றனர். ஆனால் இந்த பிரச்சனை எல்லா துறையிலும் இருக்கு, சாமானிய மக்கள் எதிர்கொள்ளும் விவகாரம் தான் என தங்கள் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். அதன்படி மணிமேகலைக்கு ஆதரவாக அனைவரும் இறங்கிய நிலையில் priyanka தரப்பிலிருந்து மௌனம் தான் பதிலாக கிடைத்தது. ஆனால் தற்பொழுது vijaytv பிரபலங்கள் ஒவ்வொருவராக பிரியங்காவுக்கு ஆதரவாக பேச தொடங்கிவிட்டனர். அதன்படி சூப்பர் சிங்கர் pooja பிரியங்காவுக்கு ஆதரவாக ஒரு பதிவினை போட்டிருந்தார். அதில் இதுபோல ஒருவர் டார்கெட் செய்து காயப்படுத்துவதை நிறுத்த வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். அதேபோல் பிரியங்காவின் நெருங்கிய தோழியான பாவனி ரெட்டியும் தன் ஆதரவை தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து நேற்று sunitha ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில் priyanka பேசும்போது manimegalai குறுக்கிட்டு அதை தடுத்தார். எல்லோருக்கும் பேச உரிமை இருக்கிறது என வெளிப்படையாகவே தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார். அதே போல kureshi ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில் சம்பவ நாளன்று priyanka பேசும்போது manimegalai குறுக்கிட்டார். அதன் பிறகுதான் பிரச்சனை பெரிதானது. இதில் யாரும் அவரை மன்னிப்பு கேட்க சொல்லவில்லை என தெரிவித்துள்ளார். ஆனால் priyanka இந்த பிரச்சனை முடிந்து வரும்பொழுது நிகழ்ச்சி தரப்பிடம் என்னை காயப்படுத்தியது குறித்து manimegalai பேச வேண்டும் என சொல்லியிருக்கிறார். அதையும் kureshi சொல்லிவிட்டு ஆனால் மன்னிப்பு கேட்க சொல்லவில்லை என பல்டி அடித்துள்ளார். இதனால் கடுப்பான manimegalai ஆர்மி அவரை வச்சு செய்து வருகின்றனர். அதே போல் vijaytv புகழிடம் கூட இது குறித்து செய்தியாளர்கள் கேட்டனர். ஆனால் அவர் எஸ்கேப் ஆகும் விதமாக இது அவர்கள் பிரச்சனை, எதற்காக மைக்கை தூக்கிக்கிட்டு வரீங்க என கூறியிருந்தார். மேலும் நடிகை shakeela கூட பிரியங்காவுக்கு ஆதரவாகத்தான் பேசியிருக்கிறார். மணிமேகலைக்கு பொறாமை, அதனால் தான் இப்படியெல்லாம் பேசியிருக்கிறார். அதை கேட்டு பல சேனல்கள் priyanka பற்றி தவறாக பேசுகிறார்கள் என தெரிவித்துள்ளார். இப்படி பலரும் பிரியங்காவுக்கு ஆதரவாக ஜால்ரா போட தொடங்கிவிட்டனர். இது எல்லாமே விஜய் டிவியின் மாஸ்டர் பிளான் தான். இப்போது மொத்த தவறையும் manimegalai பக்கம் திருப்புவதற்கு சில இணைய கூலிப்படைகளும் வேலை செய்கிறதாம். ஆனாலும் ரசிகர்கள் இதை ஏற்பதாக கிடையாது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.